உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போது ஒரு ஜாதகர், அந்த ஜாதகருக்கு தொடர்ந்து அவங்க வீட்டில் சண்டை வருவதற்கு காரணம் என்ன, எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாது இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கரி பாக்ஸ்ல செல் நம்பர் இருக்கு. நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்து வெளியூர்ல இருந்தாலும் சரி நீங்க என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஜாதகர் தொடர்ந்து வீட்டில் சண்டை வருவதற்கு காரணம் என்ன, அது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா, ஒரு ஜாதகர் அந்த ஜாதகருக்கு லக்னத்திற்கு ரெண்டாம் பாவ கிரகம் ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டில் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு அடிக்கடி சண்டை வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆன கிரகம் ஆறாம் வீட்டு அதிபதியான நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அடிக்கடி சண்டை வரக்கூடிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு உருவாகும். அதே மாதிரி ஆறாம் வீட்டின் அதிபதி ரெண்டாம் வீட்டின் அதிபதியுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் அந்த வீட்டில் தொடர்ந்து அந்த ஜாதகருக்கு சண்டை வந்து கொண்டே இருக்கும். ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்த்தாலுமே அந்த ஜாதகர் அடிக்கடி வீட்டில் சண்டை வரக்கூடிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு உருவாகும். அடுத்ததான் கோச்சாரத்தில் உங்க லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதி உங்க லக்னத்திற்கு ரெண்டில் வந்தால், ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டில் வந்தால் கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு வீட்டில் சண்டை வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் கோச்சார ரீதியாக ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அடிக்கடி வீட்டில் சண்டை வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு லக்னம், இப்ப இந்த சிம்ம லக்னம், இப்ப இந்த சிம்ம லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டால் சனி பகவான் இருக்கிறார். அவர் ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டில் இருக்கிறார். அப்போ உதாரணத்துக்கு இப்ப இந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார். அவர் ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டில் சனி இருந்தால் நிச்சயம் அந்த ஜாதகருக்கு குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வரக்கூடிய சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கும். ரெண்டாம் பாவத்தில் இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு வேலைக்கு போறாருன்னா கரெக்ட் டைம் சாப்பிட முடியாது, அதனால வீட்டுல சண்டை வரும். இப்ப அவர் வேலைக்கு ரெடி ஆயிட்டார், டைம் ஆயிடுச்சு, ஆனா அந்த சாப்பாடு ரெடி ஆகாது, அதனால இவருக்கு சண்டை அடிக்கடி அந்த வீட்டுல நடக்கிறதுக்கான சூழ்நிலை உருவாகும். இதே இந்த ஜாதகர் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போய் ஃபேமிலியா போய் சாப்பிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாலும் சண்டை வரும். ஏன்னா ஆறாம் இடம், ரெண்டாம் இடங்கிறது ஹோட்டல், ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், சரிங்களா? அப்போ ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால அந்த ஜாதகருக்கு அடிக்கடி சண்டை வரக்கூடிய சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கும். இதே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு சண்டை வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உதாரணத்துக்கு இப்ப ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆறில் இருந்தாலும் சரி, அப்போ புதன் பகவானும் ஆறில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அடிக்கடி சண்டை வரக்கூடிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு உருவாகும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் பாவங்கிறது சண்டை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ ஆறாம் வீட்டில் அதிகப்படியான கிரகம் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அடிக்கடி சண்டை வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தா லக்னத்திற்கு ரெண்டில் ஆறாம் வீட்டு அதிபதி இருந்தா கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு சண்டை அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். சரிங்க சார், ஒருவேளை கிரகம் அப்படி அமைஞ்சிருக்கு, இது வராம தடுக்க எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ரெண்டாம் அதிபதி ஆறில் இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணீங்கன்னா அழகா ஒரு லோன் வாங்கிக்கங்க, சரிங்களா? அப்ப லோன் வாங்கினீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சண்டை குறைத்து விடலாம், வரக்கூடிய சண்டையை நீங்க குறைத்து விடலாம். அதே மாதிரி ஆறாம் வீட்டு அதிபதி சனி பகவான் ரெண்டில் இருந்தா சனி பகவான் வந்து தூய்மை பணியாளரை குறிக்கும். அப்போ நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. அதே மாதிரி ஊனமுற்றோர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வயதில் மூத்தவர்கள் அவங்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. இவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் குடும்பத்தில் சண்டை வராம குறைத்து விடலாம். அதே மாதிரி இது என்னைக்கு சார் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே ரெண்டாம் அதிபதி ஆறில் இருந்தா புதன்கிழமைனாலும் செய்யலாம். அதே ஆறாம் அதிபதி சனி பகவான் ரெண்டில் இருந்தாலும் நீங்க சனிக்கிழமை நாள் பார்த்து செய்யலாம். அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு உங்க குடும்பத்தில் சண்டை வர்றதை குறைத்து விடலாம். இப்ப இந்த ரெண்டாம் அதிபதி இருந்துன்னு வச்சு, ஆறாம் அதிபதி ரெண்டில் இருந்தா நீங்க வந்து ஒரு நல்ல ஃபேமிலியோட ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அங்க சாப்பிடும் போதே பிரச்சனை வரும்.
அதே மாதிரி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை குடும்பத்தில சண்டை வரும். ஏன்னா அந்த பாரம் ஆறாம் பாவம் ஒரு நெகட்டிவ் பாவம். சரிங்களா? அப்ப வேற என்னங்க சார் செய்யறது அப்படின்னா, ஆறாம் பாவம்னா வயிறை குறிக்கக்கூடியது. அப்போ வயிறு சம்பந்தமான நோயில் அவதிப்படக்கூடியவர்களுக்கு, பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்க மருந்து மாத்திரை வாங்கி தானம் செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் அந்த கிரகத்துடைய பாதிப்பை குறைத்து விடலாம். ஏன்னா ஆறாம் இடம்னா நோயை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ நோயை குறிக்கக்கூடிய பாவங்கனால யாரால் வயிற்று வலியால பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது நிச்சயம் அந்த கிரகத்துடைய பாதிப்பு உங்களுக்கு குறையும். ஸோ இந்த மாதிரி உங்க ஜாதகத்தை பார்த்து எளிய பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு சண்டை வராமல் குறைத்து விடலாம். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.